ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் அப்பா, நான் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியனை பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோன்னா, PM Shri திட்டத்துக்கு வந்து சம்மதம் தெரிவிக்கணும். அதாவது மும்மொழி கொள்கை மாதிரி கொண்டு வரதுக்காக வந்து மத்திய அரசு தமிழக அரசு வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சின்ன ஒரு விழிப்புணர்வு தகவல் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக திறமைகளை, மாணவர்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்கள சமீபத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாடெல்லாம் கூட போயிட்டு படிச்சுட்டு வந்தாங்க. அதாவது IELTS, TOEFL, GRE, GMAT அந்த மாதிரி எக்ஸாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு அவங்க நாலேஜ் வந்து நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக கிடைக்குது. அது இல்லாத பார்த்திங்கன்னா அவங்க UPSC exam, SSC exam, IBPS exam, அந்த மாதிரி எக்ஸாம், அப்புறம் RRB exam, அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு தமிழ்லேயே எழுதிக்கலாம்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இருந்தாலும் அந்த அளவுக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக நிறையா ஸ்கீம் கொண்டு வந்து அவங்கள அந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமே கிளியர் பண்ணுற அளவுக்கு கொண்டு வராங்க. அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரம் குறைந்தவர்கள்னு சொல்கிறாங்க தமிழக அரசு பள்ளியில். இந்த எக்ஸாமெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தமிழக மாணவர்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு அங்கங்கே போஸ்டிங்கில் போயிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு update. அது மட்டும் இல்லாத கடுமையான நிதி வந்து பற்றாக்குறை இருந்தும் கூட பார்த்திங்கன்னா தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், அதெல்லாம் வந்து அதில் இல்லாத காமராஜர் காலத்தில் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் அதெல்லாம் கூட செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாத கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் திமுக அரசின் சாதனை. அதனால் PM Shri திட்டம் வந்து அது கம்பல் பண்ணுறாங்கன்றது தான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நான் முதல்வன் திட்டம் வந்து திறமையை, மாணவர் திறமையை அவங்களா வெளிக்கொண்டு வருது. இதுதான் முக்கியமான ஒரு update. இந்த ஒரு சின்ன update மற்றும் விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து சூரியனை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார்.